Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.
பணமதிப்பிழப்பு நடவடிக்கையானது பிரதமர் அலுவலகம் மற்றும் amit shah நடத்திய மிகப்பெரிய நிதி மோசடி என்று congress கட்சி வீடியோ ஒன்றை வெளியிட்டு குற்றம் சாட்டியுள்ளது. 2016ஆம் ஆண்டு நவம்பர் 8ஆம் தேதி பிரதமர் modi புழக்கத்திலிருந்த 500 மற்றும் 1000 ரூபாய் தாள்களை செல்லாது என அறிவித்தார். இது நாடு முழுவதும் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தியது. சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் இதன் பாதிப்பிலிருந்து மீண்டு வர மாதக்கணக்கிலானது. இந்த நிலையில் இந்த நடவடிக்கையானது மிகப்பெரிய நிதி மோசடி என்று congress கட்சி தற்போது குற்றம் சாட்டியுள்ளது. பண மதிப்பிழப்பு செய்யப்பட்ட போது பண பரிமாற்றம் செய்யும் செயல்பாடுகளில் பிரதமர் அலுவலகமும் பாஜக தேசிய தலைவர் amit shah வும் தலையிட்டதாக உளவு அமைப்பான ரா அமைப்பை சேர்ந்த உதவியாளர் ஒருவர் கூறியுள்ளார். இது தொடர்பான வீடியோ பதிவு ஒன்றை congress கட்சியின் மூத்த தலைவர்கள் kapilsibal, Ghulam Nabi Azad ஆகியோர் ஏப்ரல் 9ஆம் தேதியன்று வெளியிட்டனர். மிகவும் பரபரப்பான அந்த வீடியோவில் பண மதிப்பிழப்பின் போது 3 லட்சம் கோடி மதிப்பிலான கள்ள நோட்டுகளை வெளிநாட்டில் அச்சடித்து டெல்லி அருகே உள்ள ஹிண்டன் விமானப்படை தளத்தின் வழியாக இந்தியாவுக்கு கொண்டு வந்து அதை ரிசர்வ் வங்கியில் கொடுத்து மாற்றியதாக ஆதாரங்கள் வெளியிடப்பட்டுள்ளது. பிரதமர் அலுவலகத்துக்கும் பாஜக தேசிய தலைவர் amit shah வுக்கும் இந்த முறைகேடுகளில் நேரடி தொடர்பு இருப்பதாகவும் congress குற்றம் சாட்டியுள்ளது. இந்த வீடியோவானது மும்பையில் உள்ள ஹோட்டல் ட்ரைடென்டில் எடுக்கப்பட்டது. அதில் ரகுல் ரதநேகரும் அவரது அருகில் அவர் மனைவியும் உள்ளனர். பிரதமர் அலுவலகத்தை சேர்ந்த நிபுன் சரண் என்பவர் இந்த ஆபரேஷனை ஒருங்கிணைத்தார் என்றும் 26 பேரின் மேற்பார்வையில் இந்த பணப்பரிமாற்ற குழு அமைக்கப்பட்டது என்றும் அந்த வீடியோவில் கூறப்படுகிறது. amit shah வின் பெயர் இந்த வீடியோவில் 2 இடங்களில் வருகிறது. இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய kapilsibal, இந்த ஆதாரங்களை உங்கள் தொலைக்காட்சி உரிமையாளர்கள் வெளியிடுவார்கள் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. இந்த வீடியோவானது பல மணி நேரங்கள் ஓடும். ஆனால் பண மதிப்பிழப்பு மிகப்பெரிய நிதி மோசடி என்பதை நிரூபிக்க இதிலிருந்து எடுக்கப்பட்ட சிறு பகுதியே போதுமானது. அந்த சமயத்தில் amit shah தலைமையில் சிறப்பு அணி ஒன்று அமைத்து பழைய ரூபாய் தாள்களுக்கு பதிலாக புதிய ரூபாய் தாள்களை மாற்றிக் கொடுத்தனர். அதற்கு 15 முதல் 40 விழுக்காடு கமிஷன் பெற்றுக் கொண்டார்கள் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். மற்றொரு வீடியோ கிளிப்பில் மும்பையில் போர்ட் பகுதியில் உள்ள இண்டஸ்இண்ட் வங்கியின் மேலாளர் சஞ்சய் ஷானே 100 கோடி ரூபாய் மதிப்பிலான பழைய ரூபாய் தாள்களை மாற்றிக் கொடுப்பதற்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார். மகாராஷ்டிராவில் உள்ள தொழில்துறை மேம்பாட்டுக் கழகத்தின் குடோனில் இந்த ரகசிய பரிவர்த்தனை நடந்துள்ளது. ரூபாய் 320 கோடி வரையில் புதிய ரூபாய் தாள்களை மாற்ற வேண்டி இருப்பதாகவும் அந்த வீடியோ கிளிப்பில் சஞ்சய் ஷானே கூறுகிறார். பண மதிப்பிழப்பு நடவடிக்கையின் முன்னால் நடந்த முறைகேடுகளின் முக்கிய நபராக amit shah இருப்பதாக kapilsibal குற்றம் சாட்டுகிறார். ஆனால் இந்த செய்தியை பல ஊடகங்கள் வெளியிடவே இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
Minnambalam Youtube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.